Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா, வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா இருபது பைசா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூறு ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஆஹ் சாரி முந்தா நாள் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அட்சயதிருதியை அன்னைக்கு மட்டுமே தமிழ்நாட்டில் பதினாலாயிரம் கோடியிலேருந்து பதினஞ்சாயிரம் கோடி வரைக்கும் நகைகள் சேலாயிருக்கிறதாக ஒரு சில தகவல்கள் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு அட்சய திருதியைக்கும் இன்னொரு அட்சய திருதியை அந்த ஒரு வருஷ கேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராமோட ரேட்டு வந்து மூணாயிரம் ரூபாய் அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆவரேஜா அந்த மூணாயிரம் ரூபாய் மூணாயிரத்தி நூறுக்குள்ள இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாயை தாண்டிடுச்சு, அப்படியே டபுள் ஆயிடுச்சு. இந்த விலை அதிகரிப்பும் தொடரலாம் தொடரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தான் செய்திகள் வந்து சேருது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. ஏன்னா காசு என்ன சும்மாவா வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்வுக்கு காரணம் சர்வதேச முதலீட்டாளர்கள். தங்கத்தின் மீதான முதலீடு வந்து பொதுமக்களும் அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு பத்து பவுன் வாங்கி வச்சிருக்கேன்னா அதை வந்து உடனே போய் நான் விற்க முடியும், அல்லது அடகு வச்சு வேற ஒண்ணுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். இதுவே ஒரு வீடா இருந்தாலோ ஒரு இடமா இருந்தாலோ உடனே அதை வந்து ரீசேல் பண்ண முடியாது. அந்த ஒரு வசதி வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் பண்ணக்கூடிய ஒரே வசதி இருக்கக்கூடிய ஒரே பொருள் தங்கம் மட்டும்தான். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடை சர்வதேச முதலீட்டாளர்களும் அதிகப்படியாக முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. உலக நாடுகளும், சைனா உட்பட சில உலக நாடுகளும் அதிகப்படியான தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில மாதங்கள் போனா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவரன், அதாவது எட்டு கிராமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அறுபதாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக வந்துருச்சு. ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் அந்த மாதிரி பக்கமாக வந்துருச்சு. அது இல்லாமல் உங்களுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க. நீங்கள் எடுக்கிற பொருளுக்கு வேஸ்டேஜ் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டு தான் தங்கத்தை வாங்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு லட்ச ரூபா கூட வரலாம் ஒரு பவுன் இன்னொரு மூணு நாலு மாசத்துல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இப்போதைக்கு இருக்கக்கூடிய நல்ல முதலீடு எதுன்னு கேட்டீங்கன்னா தங்கம் தான் அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.